ஒரு ஆரோக்கியமான இளம் தலைமுறையினரை உருவாக்கித்தர ஒரு தலைவரின் மறைவுக்கு பின்னால் எத்தனை சங்கங்கள் என்று MGRஇன் பக்தர்கள் எத்தனை எத்தனை கோடி என்று MGRஐ இதயத்தில் சூடினாரோ சைதை துரைசாமி. நமது திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் LV ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். நமது திரைமொழி சேனல் என்றாலே அது கொடுக்கின்ற இந்த வீடியோ பதிவு அது ஒரு விதமான அலாதி இன்பம் தரும். காரணம், ஒரு தனித்தன்மை கொண்டதான வீடியோ பதிவாக இருக்கும், நல்ல நோக்கம் கொண்ட பதிவாக இருக்கும், வருங்கால தலைமுறையினருக்கு நல்ல உந்துதல் தரக்கூடிய, உந்து சக்தி தரக்கூடிய வீடியோ பதிவாக இருக்கும். அப்படி வருங்கால இளம் தலைமுறையினருக்கு அப்படிப்பட்ட ஒரு உந்து சக்தியை தர நமது திரைமொழி சேனலில் நாம் மக்கள் திலகம் MGRஐ கையில் எடுத்துக் கொள்கிறோம். காரணம், ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கி தர, ஒரு ஆரோக்கியமான இளம் தலைமுறையினரை உருவாக்கி தர அவர் ஒரு அற்புதமான தலைவர். அருமையான கொள்கையை கடைபிடித்து தானும் வாழ்ந்து காட்டி மற்றோருக்கும் வழிகாட்டியாக இன்று வரை இந்த பூமி பிரதேசத்தில் உலவிக் கொண்டிருக்கிறார். அவரது ஆன்மா ஒரு வாய்மையான ஆன்மா, தூய்மையான ஆன்மா. இதை எப்படி சொல்கிறோம் என்றால், MGR அவர்கள் விண்ணுலகம் சென்று எத்தனை ஆண்டுகளாகிறது. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் MGRஐ கோடிக்கணக்கான பேர் இப்போதும் நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள், சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். MGRஇன் பெயரால் இப்போதும் கூட எத்தனை சங்கங்கள், புதிது புதிதாக சங்கங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கின்றன. ஒன்று உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? MGR அவர்கள் ஒரு முறை சொன்னார் ஒரு மேடையில், ஒருவரின் பெயரால் மன்றங்கள் சங்கங்கள் தோன்றுவது என்பது அந்த தலைவர் உயிரோடு இருக்கும் போது மன்றங்கள் சங்கங்கள் உருவாகின்றன என்பதை விட அந்த தலைவரின் காலத்துக்கு பிறகு எத்தனை சங்கங்கள் எத்தனை மன்றங்கள் உருவாகின்றன, எழுச்சி உறுகின்றன என்பதை பொறுத்துத்தான் அந்த தலைவர் எவ்வளவு வாய்மையோடும் தூய்மையோடும் வாழ்ந்தார் என்று சொல்ல முடியும் என்று MGR சொன்னார் அல்லவா? அவர் உயிரோடு இருக்கும் போது பாருங்கள், MGR இந்த மண்ணுலகில் பயணித்துக் கொண்டிருந்த காலத்திலும் MGRக்கு சங்கங்கள் ரசிகர் மன்றங்கள் மிக அதிகம்.
அன்றைய பாரத பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவரே வெளிநாடு சென்று எம்ஜிஆரின் பெயரால் ரசிகர் மன்றத்தை துவக்கி வைத்திருக்கிறார் என்றால் யோசித்து பாருங்கள். சரி, அது எம்ஜிஆர் ஒரு புகழ்பெற்ற மனிதர், புகழ்பெற்ற நடிகர், புகழ்பெற்ற சமூக தலைவர், புகழ்பெற்ற அரசியல்வாதி, அதனால் அப்படி இருந்தது. ஆனால் இப்போதும் பாருங்கள், எம்ஜிஆர் சொன்னது போல ஒரு தலைவரின் மறைவுக்கு பின்னால் எத்தனை சங்கங்கள் என்று அது எம்ஜிஆருக்கு மட்டுமே அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது, நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் புதிது புதிதான சங்கங்கள் தோன்றிக் கொண்டிருக்கின்றன. அதை விளக்கத்தான் இந்த வீடியோ பதிவு. பாருங்க, அதுக்கு உதாரணமா இந்த புத்தகத்தை பாருங்கள். இது எம்ஜிஆரின் பெயரால் ஒரு மாத இதழ். இன்றைய காலகட்டத்தில் இந்த பூமி பிரதேசத்தில் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய மாத இதழ் இது. எம்ஜிஆர் பக்தர்கள் ஒருங்கிணைப்பு குழு அறக்கட்டளை இவர்கள் வழங்கக்கூடிய மாத இதழ். இந்த மலரை வெளியிட்டவர்கள் அனைத்துலக எம்ஜிஆர் திரைப்பட திறனாய்வு சங்கம். இந்த மலர் தொகுப்பு சி ரங்கராயலு என்பவர். பார்த்தீர்களா? ஆக எம்ஜிஆர் பக்தர்கள் ஒருங்கிணைப்பு குழு என்றால் என்ன? ஒருங்கிணைப்பு என்றால் அங்கே நிறைய சங்கங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது என்றுதானே அர்த்தம். அப்படி எத்தனை சங்கங்கள் இன்றளவும் கூட இத்தனை சங்கங்களும் இன்றும் புத்துணர்ச்சியோடு உலவிக் கொண்டிருக்கின்றன. எம்ஜிஆர் விண்ணுலக பயணத்திற்கு பிறகும் கூட பாருங்கள் எத்தனை சங்கங்கள். சங்கம் நம்பர் 1, எம்ஜிஆர் பக்தர்கள் ஒருங்கிணைப்பு குழு அறக்கட்டளை. இதற்கு நிர்வாகி பொறுப்பாளர் திரு சிவபெருமாள். இவருக்கு கீழே இந்த சங்கத்துல பல ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். எல்லாம் எம்ஜிஆர் பக்தர்கள். அடுத்து நம்பர் 2, கலையுலக பேரொளி தலைமை எம்ஜிஆர் மன்றம். இதற்கு நிர்வாகி பொறுப்பாளர் திரு சைதை எஸ் மூர்த்தி. 3, எழும்பூர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நற்பணி சங்கம். இதற்கு நிர்வாகி பொறுப்பாளர் திரு தேவசகாயம். 4, கலைவேந்தன் எம்ஜிஆர் பக்தர்கள் அறக்கட்டளை திரு சிவபெருமாள். கலைவேந்தன் எம்ஜிஆர் பக்தர்கள் திரு சிவா. அனைத்துலக எம்ஜிஆர் பக்தர்கள் முன்னேற்ற கழகம் திரு எம்ஜிஆர் பாஸ்கர். எங்கள் தெய்வம் எம்ஜிஆர் பக்தர்கள் குழு திரு சேகர். அனைத்துலக எம்ஜிஆர் பொதுநலச் சங்கம் திரு சௌ செல்வகுமார்.
பொன்மனச்செம்மல் ஸ்ரீ MGR நற்பணி சங்கம் திரு மோகன். ஆயிரத்தில் ஒருவன் இறைவன் MGR பக்தர்கள் குழு திரு பாண்டியராஜ். அனைத்துலக MGR திரைப்பட திறனாய்வு சங்கம் திரு ரங்கராயல். மக்கள் திலகம் MGR நற்பணி சங்கம் திரு உசேன். புரட்சி மன்னன் MGR பக்தர்கள் திரு வீடியோ லோகு. பொன்மனச்செம்மல் ஸ்ரீ MGR பக்தர்கள் குழு திரு ஓட்டேரி சத்யா. நினைத்ததை முடிப்பவன் MGR பக்தர்கள் குழு திரு தீநகர் ரமேஷ். வெற்றித்தேவன் MGR பக்தர்கள் திரு பாண்டியன். பொன்மனச்செம்மல் ஸ்ரீ MGR பக்த கோடிகள் திரு வெங்கட். பொன்மன பேரவை திரு MR Sivakumar. தர்மம் தலையாக்கும் மாத இதழ் திரு மின்னல் பிரியன். MGR முத்தமிழ் கலைக்கூடம் திரு ஆர் ரகுநாத். MGR பக்தர்கள் அறக்கட்டளை திரு சரவணன் ராஜகோபால். இதயக்கனி மாத இதழ் 25 ஆண்டுகளை தாண்டி திரு எஸ் விஜயன். ஆக இத்தனை சங்கங்கள், இத்தனை மன்றங்கள் MGRஇன் பெயரால் இப்போது உலவிக் கொண்டிருக்கின்றன. நான் சொன்னது நாடெங்கிலும் உள்ள உலகெங்கிலும் உள்ள MGR மன்றங்களில் ஒரு துளி பட்டியலைத்தான் நான் அறிவித்தேன். இந்த ஒவ்வொரு சங்கத்திற்கும் ஒரு நிர்வாகியின் பெயரை சொன்னேன். ஒவ்வொரு சங்கத்திலும் இந்த நிர்வாகி கீழ் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த நாடு முழுமையும் உலகம் முழுமையும் A centre, B centre, C centre என்று பாராமல், படித்தவர்கள் பாமரர்கள் என்று பாராமல், ஜாதி மத பேதம் இல்லாமல் MGRஇன் பக்தர்கள் எத்தனை எத்தனை கோடி இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் முழுக்க முழுக்க MGR ஒரு சிறந்த அரசியல் தலைவர், இவர்கள் அதையும் தாண்டி MGR ஒரு அருமையான சினிமா கலைஞன், இவர்கள் அதையும் தாண்டி MGRஐ ஒரு தூய மனிதனாக, MGRஐ ஒரு வேத புருஷனாக, MGRஐ ஒரு அவதார புருஷனாக, MGRஐ தனிப்பட்ட முறையில் ஒரு மனித நேயமிக்கவராக இவர்கள் நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. உலகில் MGR சொன்னது போல ஒரு தலைவரின் மறைவுக்கு பிறகு எத்தனை கோடிக்கணக்கான பேர்கள் அந்த தலைவரை நேசிக்கிறார்களோ அப்போதுதான் அந்த தலைவன் வாய்மையும் தூய்மையும் நிறைந்தவன் என்று MGR சொன்னார் அல்லவா, அது MGRக்கு மட்டுமே தான் பொருந்தி இருக்கிறது. MGRஇன் மறைவுக்கு பின்னர் MGR மறையவில்லை என்கின்ற அர்த்தத்தில் MGRஐ நேசித்துக் கொண்டு சுவாசித்துக் கொண்டு வாழக்கூடிய கோடிக்கணக்கான பக்தர்கள், இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் MGR, MGR, MGR.
இத்தனை சங்கங்களையும் இது போக தமிழ் நதி என்கின்ற ஒரு அமைப்பு, அதில் திரு வீரராகவன், துரைக்கருணா இவர்கள் போன்றோர்கள், இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு. ஆக இப்படிப்பட்ட கோடிக்கணக்கான எம்ஜிஆர் பக்தர்களை, இவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சங்கங்களை ஒரு மாலை என தொடுத்து இவர்களுக்கு வழிகாட்டி இவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்துக் கொண்டு அப்படியே வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறார் ஒரு மாமனிதர். அவர்தான் திரு சைதை துரைசாமி அவர்கள். இந்த சென்னை பெருநகரத்தினுடைய முன்னாள் இந்த மாநகர தந்தை, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அது மட்டுமல்ல, இவற்றுக்கெல்லாம் மேலாக என்றும் மனிதநேய அறக்கட்டளையினுடைய நிறுவனர், சேர்மன், தலைவர், மனித நேயமிக்கவர், மனித பண்பு மிக்கவர். இப்போது வாழ்ந்து கொண்டிருப்பதில் அவரை டிட்டோ எம்ஜிஆர் என்றே சொல்கிறார்கள். அவர் இத்தனை சங்கங்களையும் இத்தனை பக்தர்களையும் அப்படியே ஒருங்கே அணைத்து சென்று வழிகாட்டி எம்ஜிஆரை போல் இவரும் நற்குணங்கள் நிறைந்து இவரும் வாழ்ந்து காட்டி ஏனையோரையும் வழி நடத்துகிறார். ஆக உலக எம்ஜிஆர் பேரவையினுடைய தலைவராக இருந்து கொண்டு மனித நேயமிக்கவர் சைதை துரைசாமி அவர்கள் இப்போதும் கூட முழுக்க முழுக்க எம்ஜிஆரின் தூய பக்தராக, என்று எம்ஜிஆரை இதயத்தில் சூடினாரோ சைதை துரைசாமி அன்று முதல் இன்று வரை எம்ஜிஆரை விட்டு விலகாமல், அங்கு இங்கு என்று மாறாமல் அப்படியே முழுக்க முழுக்க எம்ஜிஆரை நினைந்தவாறு எம்ஜிஆருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எம்ஜிஆரின் புகழை பரப்ப, எம்ஜிஆரின் கொள்கைகளை பரப்ப. அது மட்டுமல்ல, எம்ஜிஆரை எடுத்து சொல்லி எம்ஜிஆரை காட்டி வருங்கால இளம் தலைமுறையினர் சமுதாயத்தை ஒழுங்குபடுத்த, தூய்மைப்படுத்த, வாய்மைப்படுத்த, ஆரோக்கியப்படுத்த சைதை துரைசாமி அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் அதையே உயிர் மூச்சாக கொண்டு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். சைதை துரைசாமி அவர்கள் விரும்புகின்ற சமுதாயம் என்ன சமுதாயம் தெரியுமா? ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை விரும்புகிறார். ஒரு வாய்மையான சமுதாயத்தை விரும்புகிறார். வாய்மை, தூய்மை இவற்றையெல்லாம் எம்ஜிஆரிடமிருந்து படித்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை இப்போதும் கூட எம்ஜிஆரை போல் நான் கற்றுத் தருகிறேன் என்று தானும் ஒரு ஆரோக்கிய புருஷனாக வாழ்ந்து கொண்டு ஒரு ஆரோக்கியமான இளம் தலைமுறையினரை உருவாக்க சைதை துரைசாமி அவர்கள் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
எந்த இடத்துல எந்த மீட்டிங் எது காரணமாக சைதை துரைசாமி பேசினாலும் குறைந்தது அதில் 10 நிமிஷம் ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி என்று இந்த உலகோருக்கு அவர் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் சைதை துரைசாமி அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்? ஆரோக்கியமான சமுதாயத்தால் மட்டுமே எதையும் சாதிக்க முடியும். ஆரோக்கியமான சமுதாயம் சாதிப்பதே தேசத்திற்கும் சமூகத்திற்கும் நாட்டிற்கும் அவர்களுக்கும் நலம் பயக்கும் என்பதில் ஆணித்தரமாக இருக்கிறார். சரி, இப்படிப்பட்ட சைதை துரைசாமியால் ஒருங்கிணைக்கப்பட்ட அரவணைக்கப்பட்ட MGR சங்கங்கள் இப்படி மாத இதழ்களை MGRக்காக நடத்தி கொண்டு இந்த மாத இதழை உலகம் சுற்றும் வாலிபன் ஸ்பெஷல் என்று அறிவித்தார்கள். உலகம் சுற்றும் வாலிபன் ஸ்பெஷல் என்றால் இந்த பத்திரிகை முழுவதும், இந்த மாத இதழ் முழுவதும் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தினுடைய அருமை பெருமை என்ன, அதன் முக்கியத்துவம் என்ன, இந்த படத்தை MGR போல் இன்று வரை இதுபோல் முயற்சி செய்து யாரும் இந்த படத்தை வெற்றி கொண்டதில்லை, வெற்றி காண போவதும் இல்லை. MGR அரும்பாடுபட்டு உலகம் சுற்றும் வாலிபனை அவர் கொண்டு வந்தார். அது மே 11, 1973 வெளியானது. 2023 அது 50வது ஆண்டு பொன் விழா கண்டது. இப்போதும் கூட டிஜிட்டல் பிரிண்ட் என்கின்ற பெயரால் உலகம் சுற்றும் வாலிபன் தமிழகம் எங்கும் வெளியாகி மாபெரும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த படத்துல MGR முழுக்க முழுக்க பொழுதுபோக்காக அவர் கையாண்டாலும் அதன் உள்ளே வைத்திருந்த கருத்து என்ன தெரியுமா? அணு ஆற்றல் ஆக்க சக்திக்கு பயன்படுத்த வேண்டும், அழிவு சக்திக்கு பயன்படுத்தக்கூடாது என்று படத்தில் ஜப்பானில் டோக்கியோவில் அதை நிரூபித்து காட்டுவார். இதில் சிறப்பு என்னவென்றால், இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானில் நாகசாகி ஹிரோஷிமா நகரத்தில் தானே அந்த அணுகுண்டு போடப்பட்டு அது அழிந்தது. அதே ஜப்பானில் MGR படத்தில் அந்த ஜப்பான் நாட்டில் அணு ஆயுதத்தால் உலகம் பாதுகாக்கப்பட வேண்டும், அணு ஆயுதம் நல்லதற்கு பயன்பட வேண்டும் என்று நிரூபித்ததாக காட்சி. என்னே அற்புதமான ஒரு சிருஷ்டிப்பு. MGRஇன் மூளையில் உதயமான உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் நாம் கண்டு ரசிக்க சுவைக்க இப்போதும் அற்புதமான ஒரு திரைப்படமாக அது பயணித்துக் கொண்டிருக்கிறது. பாருங்க, இந்த மலர் தொகுப்பு சி ரங்கராயலு இது அவ்வளவு அருமையா தொகுத்து எல்லாமே உலகம் சுற்றும் வாலிபன் ஹைலைட்ஸை இதுல போட்டு இதுல இன்னொன்னும் பண்ணாரு. சி ரங்கராயலு என்ன பண்ணாரு தெரியுமா? இந்த மலர் தொகுப்போட Ulagam Sutrum Valiban பாட்டு புத்தகத்தை எப்படி டிசைன் பண்ணியிருக்காரு பாருங்க. அதாவது உலக உருண்டை வடிவத்திலேயே இப்படி பாட்டு புத்தகத்தை கட் பண்ணி இதுல உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் இடம்பெற்ற ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு பக்கத்தில் அச்சிட்டு இவ்வளவு அழகாக கொடுத்திருக்கிறார் இந்த மாத இதழோடு இணைத்துக் கொண்டு. இதில் சிறப்பம்சம் என்னவென்றால், MGR மே 11 1973 உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை மிகுந்த மிகுந்த எதிர்பார்ப்பில் மிகுந்த எதிர்ப்புக்கு இடையில் அதை வெளியிட்டு வெற்றி கண்டார் அல்லவா? MGR உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை வெளியிட்டு அது வெளியிடப்பட்ட எல்லா திரையரங்குகளிலும் டிக்கெட் எடுத்து படம் பார்க்க போனவங்களுக்கெல்லாம் MGR இப்படிப்பட்ட ஒரு பாட்டு புத்தகத்தை MGR இலவசமாக கொடுத்தார். MGR அப்போதே இதே மாதிரி உலக உருண்டையில், அது இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கும், அந்த உலக உருண்டையில ஒவ்வொரு பக்கத்திலையும் பாட்டு புத்தகத்தை கொடுத்து இந்த இடத்துல அந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் பெயரை பூரா ஒவ்வொரு பக்கத்திலையும் அச்சிட்டு இருந்தாரு. அதையே சி ரங்கராயலு மனதில் கொண்டு வண்ணத்தில் இப்படிப்பட்ட ஒரு பாட்டு புத்தகத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் என்றால் எந்த அளவிற்கு MGRஐ இந்த ரங்கராயலு நேசித்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் பார்ப்பதும் பாராட்டுவதும் கூட எளிதான விஷயம். ஆனால் பாராட்டுக்குரிய இந்த காரியங்களை செய்வது செயல்படுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அது இதை எதுக்கு சொல்றேன்னா, இவங்கெல்லாம் இப்ப MGR கும்பிட்டு MGRக்காக இவ்வளவு சேவை செய்து MGR கிட்ட இருந்து என்ன சுகத்தை அள்ளி எடுக்க போறாங்க? இப்ப MGR என்ன உயிரோட இருக்காரா? இல்ல MGR முதலமைச்சரா இருக்காரா? இவங்க MGR ஐஸ் வச்சு MGR கிட்ட வந்து பலன் பெற போறாங்களா? இல்ல, அவர் சென்று பல ஆண்டுகளாகி விட்டது. ஆனால் இப்போதும் இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் எந்த வகையிலையும் MGR பிளட் அல்ல, MGR சொந்தக்காரங்க அல்ல. ஆனால் ஒரு வகையில் MGR சொன்னதை போல MGR உடைய பியூர் பிளட், MGR சொன்னார் இல்லையா, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே என்று. அப்படி பார்த்தால் இவர்கள் எல்லோரும் MGRக்கு ஒரு தூய ரத்த துளியாகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். MGRஐ இப்போதும் பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் MGRக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் தலைமை தாங்கி வழி நடத்துகிறார் திரு சைதை துரைசாமி அவர்கள். MGRஇன் சேவையை இந்த உலகம் எந்த அளவிற்கு இன்னமும் பாராட்டி கொண்டிருக்கிறதோ, அதுபோல MGRக்கு இவர்கள் செய்யும் சேவையை இந்த உலகம் இன்னமும் பாராட்டும். நன்றியுடன் உங்கள் தோழர் LV Aadhavan.